ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கரநார்களே போற்றி. மகர ராசி நேயர்களுக்கு வணக்கம். மகர ராசி காலப்புருஷ சக்கரத்தின் பத்தாம் இடம், கர்மஸ்தானம், ராஜ்யஸ்தானம், தொழில் ஸ்தானம், சனி பகவானுடைய ஆட்சி வீடு. நேயர்களே, மகர ராசிக்கு ஒரு அற்புதம் நடந்திருக்கு. மகர ராசி ராசிநாதன் சனி பகவான் கும்பத்தில் இருக்கிறார். மூலத்திரிகோண ஆட்சி பெற்று சசயோகத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறது வந்து சசயோகம். சனி பகவானுக்கு இப்போ கேந்திரமாக குருவும் சுக்கிரனும் வந்திருக்கிறாங்க. இது ஒரு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இது வந்து கோச்சாரத்தில் நடக்குது. கோச்சாரத்தில் இந்த அமைப்பு இருக்குது. சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துல இருக்கிறாரு. இருந்த போதிலும் சனி பகவானுக்கு ஏழாம் இடத்துல இருக்கிறாரு. கும்பத்தில் இருக்கிற சனி பகவானுக்கு ஏழாம் இடத்துல சிம்மத்தில் இருக்கிறாரு. வருகிற இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருப்பார். அவர் சிம்மத்தில் இருப்பார். சுக்கிரன் நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. ஓகே, இதுக்கு நான் ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ராஜயோகாதிபதி அந்த சுக்கிரனுடைய எட்டாம் இட நிகழ்வுக்கு மகர ராசிக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன். ஓகே நேயர்களே, அதனுடைய சாதக பாதகங்கள், லாப நஷ்டங்களை பற்றி சொல்லியிருக்கிறேன். அடுத்து வந்து இப்போ ஜோதிடத்தில் நான் டெய்லி பார்த்துட்டு தான் இருப்பேன். பஞ்சாங்கத்தை, கிரக நிலைகளை பார்த்துட்டு தான் இருப்பேன். ஏன்னா நம்ம டெய்லி ப்ரிடிக்ஷன் கொடுக்குறோம். தனியாக ப்ரிடிக்ஷன் கொடுக்கும்போது ஜாதகர்களுக்கு பார்க்கும்போது அவங்க ஜனன ஜாதகம், லக்கணம், பிரசன்ட் தசாபுத்தி, அதுபோல் கோச்சாரம், இது நாளே கம்பைன் பண்ணி தான் பலன்கள் சொல்லுவேன். ஸோ அப்படி நம்ம டெய்லி ஜாதகம் பார்க்குறதுனால இந்த கோச்சார நிலைகள் வந்து நமக்கு வந்து அப்டேட் ஆகிக்கிட்டே தான் இருக்கும். கோச்சாரத்தில் கிரகங்கள் எந்த பாதசாரம் எப்படி போயிட்டுருக்கு அதெல்லாம் வந்து டெய்லி தெரிஞ்சுக்கிறது, அது தெரிஞ்சு பலன்களை சொல்கிறது ஒரு ஜோதிடரோட கடமை. இன்றைக்கி தேய்பிறை திரியோதசி, மிதுன ராசியில் சந்திரன் இருக்கிறார் திருவாதிரை நட்சத்திரத்தில். எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி ஒவ்வொரு நாளும் சந்திரன் நிலைப்பாடு ஏற்ற மாதிரி பலன்கள் மாறுபடும். இன்றைக்கி சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது மிதுன மகர ராசிக்கு நல்லதான். இன்றைக்கி நாளைக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. நாளை மறுநாள் அமாவாசை வந்துடும். சரியா, ஏழாம் இடத்துக்கு வந்துடுவார். ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது கோச்சாரத்தில் நல்ல விதங்க தான். சரி, ஆறாம் இடத்துல இருக்கிற சந்திரன் நல்ல பலன்களை கொடுப்பாரு. இந்த இன்றைக்கும் நாளைக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு ஒரு இதாக சொன்னோம்னா, சரினா கோச்சாரத்தில் ஆறாம் இடத்துல சந்திரன் வருது, கூடுதல் சிறப்பு தான். அவர் அமாவாசை சந்திரன் இருந்தாலுமே சந்திரன் ஆறாம் இடத்துக்கு வருது, சில பலன்களை கொடுப்பார். ஆறு கூடியவன் ஏழு கூடியவன் ஆறாம் இடத்துல இருக்கிறது கணவன் மனைவி விஷயத்தில் சில என்ன சொல்கிறது, சில பிரச்சனைகள், சில கான்ட்ரவர்சன் வந்தாலுமே சந்திரன் ஆறாம் இடத்துல இருக்கிறது ஒரு போஜன சுகம் இருக்கும். சரியா, நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. தேக ஆரோக்கியம் நல்லபடியாக இருக்கும். உடம்பு நல்லபடியாக இருக்கும். நாள்பட்டு வியாதியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் ரெக்கவரி ஆகும். சரி நேயர்களே, இது ஒரு ரெண்டு வார்த்தை அவுட்லைனாக சொன்னேன். இந்த சந்திரனை எடுத்துக்கிட்டனால தான் அதுக்கு சொன்னேன் நான். ஓகே, இது ஒரு பார்ட் ஆஃப் the prediction தான், ஒரு பலன்கள் தான். பலன்கள் வந்து நிறையா இருக்குது. இப்போ மகர ராசிக்கு இப்போ நான் இந்த வீடியோ பதில் என்ன சொல்ல வரேன்னா, ஒரு அம்ச அவதார யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. பொத பொதுவாக யோகங்கள் வந்து முந்நூறு வகை யோகம் இருக்குது. அதில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒரு அஞ்சு யோகம் இருக்குது. முக்கியமான கிரகங்கள் சம்மந்தப்பட்ட யோகம் அது ராஜ கிரகங்கள் தான். சூரியன், செவ்வாய், குரு, புதன், சுக்கிரன், சனி பகவான் இவங்கள் சம்மந்தப்பட்ட யோகங்கள். சூரியன், புதன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தால் அது புதகாதித்ய யோகம். அதுபோக இவருக்கு செவ்வாய்க்கு வந்து ருச்சி யோகம், குருவுக்கு வந்து ஹம்ச யோகம், சுக்கிரனுக்கு மாளவிய யோகம், சனி பகவானுக்கு சசயோகம். இது போக மற்ற கிரகங்கள் கூடுகிறது வந்து நிறைய யோகங்கள் இருக்குது. இப்போ சனியும் சுக்கிரனும் பார்த்துக்கிறதே வந்து தனவசி யோகம்னு ஒரு யோகம் இருக்குது. அது பார்த்து முந்நூறுக்கு மேற்பட்ட யோகம் இருக்குது. அதில் பஞ்சமகா புருஷ யோகங்கள் ஒரு அஞ்சு வகை யோகம் அஞ்சு கிரகங்களுக்குமே இருக்குது. சந்திரனுக்கு வந்து யோகம் வந்து அந்த அளவுக்கு பெருசாக கிடையாது. சந்திராதி யோகங்கிறது முக்கியமானது. சந்திரனுக்கு வந்து ஒளிச்சந்திரனாக இருக்கணும். அவர் வந்து சூரியனுக்கு அவர் வந்து ஆறு ஏழு எட்டில் வரும்போது அந்த சந்திராதி யோகத்தை கொடுப்பார். சரியா? சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டில் வரும்போது அந்த யோகத்தை கொடுப்பார். இது எல்லா ராசிக்குமே வந்து நடக்கும், மாதம் மாதம் நடக்கும். சூரியனுக்கு ஆறு ஏழு எட்டில் வரும்போது இந்த யோகம் கண்டிப்பாக நடக்கும். ரைட்டு. அது சந்திராதி யோகம், சந்திரனை மையப்படுத்தி நடக்கிறது. இந்த ஹம்ச அவதார யோகம் அப்படிங்கிறது வந்து பொதுவாக வந்து ஜனன ஜாதகத்தில் தான் மெயினாக நடக்கும். நீங்கள் வந்து மகர ராசியில் ஏதோ ஒரு லக்கணத்தில் பிறந்திருக்கிறீங்க, ஆனால் சர லக்கணத்தில் பிறக்கணும். சர லக்கணங்கிறது ரொம்ப முக்கியங்க. இப்போ மகர ராசியில் பொதுவாகவே வந்து மேசம், கடகம், துலாம், மகர லக்கணம் இந்த நாலு லக்கணத்தில் பிறந்தவங்க மற்ற லக்கணத்தை காட்டிலும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக இருப்பாங்க. பொதுவாகவே லக்கண ரீதியாக பிரிக்கும்போது தரவரிசை பட்டியல் போடும்போது சர லக்கணத்துக்கு முதல் மதிப்பு இருக்குது, அதுக்கடுத்து ஸ்திர லக்கணம், அதுக்கடுத்து உபய லக்கணம். சரியா? அதனால் வந்து உபய லக்கணத்தில் பிறந்தவங்க வந்து க கீழே தான் இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. அவங்க வந்து எல்லா விதத்துலையுமே வந்து இந்த சர லக்கணத்தில் பிறந்தவங்க ஒரு ஆளுமையாக இருப்பாங்க. சரியா? நான் உதாரணத்துக்கு ரெண்டே ரெண்டு பேரை சொல்கிறேன். தமிழ்நாட்டில் தற்சமே வாழ்ந்து பெரிய ஆளாக இருந்து போனவங்க, முக்கியமாக இருந்தவங்க, தவிர்க்க முடியாத சக்தியாக இருந்தவங்க ரெண்டே ரெண்டு பேர். முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி அவர்கள், அப்பா ஜெயலலிதா அம்மா. அந்த அம்மாவும் கலைஞரும் வந்து தமிழ்நாட்டில் நல்லபடியாக வாழ்ந்து ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் முதலமைச்சராக இருந்து போனாங்க. இதில் கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து கடக லக்கணம், மிருக சிறு சிவராசி, மிருகசிரிசி நட்சத்திரம், கடக லக்கணம் வந்து சர லக்கணம். அவர் வந்து தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். கிட்டத்தட்ட தொண்ணூத்தஞ்சு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். பத்தொம்போது வருடம் சீஃப் மினிஸ்டராக இருந்தார். ஆயுள் நீடித்து இருந்தது. அது காரணம் என்னென்னா, அவர் பிறந்த ராசி லக்கணம் கிரக அமைப்பு ஒரு பக்கம் இருந்தாலுமே, அந்த ராஜயோக ஜாதகமாக இருந்தாலுமே அந்த சரலக்கணம் வந்து அவர் தூக்கி நிப்பாட்டுச்சு. சரலக்கணம் வந்து அவரை தூக்கி நிப்பாட்டி நல்ல நிலைமை கொண்டு போச்சு. ஏன்னா சரலக்கணம் வந்து அனைத்து விதத்திலும் நல்ல பலனை கொடுக்கும். ஒரு மனிதனுக்கு கிடைக்க வேண்டிய எல்லாத்தையுமே கொடுக்கும். புகழ், பேர், அந்தஸ்து, ஆயிலையும் கொடுக்கும். சில பேருக்கு புகழ் பேர் இருக்கும், ஆனால் ஆயில் இருக்காது. அது ரொம்ப முக்கியம். ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து அது கொஞ்சம் கம்மி தான். அந்த அம்மா அறுபத்தெட்டு வயதில் இருந்தாலுமே அந்த அம்மாவுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வாழ்நாள் இருந்திருக்கணும். ஒரு பதினஞ்சு வருஷம் இருந்தால் கூட அந்த அம்மா இன்னும் கொஞ்சம் நிறைய நன்மைகள் தமிழ்நாட்டுக்கு பண்ணியிருக்கிறோம். தமிழ்நாட்டு அரசியலும் மாறுபட்டிருக்கும். இன்றைக்குள்ள தமிழ்நாட்டு அரசியலும் ரொம்ப மாறுபட்டு இருக்கும். அதுக்கு அந்த அம்மாவுக்கு விதி இல்லை. அதுக்கு காரணம் அந்த அம்மா மிதுன லக்கணத்தில் பிறந்தது தான். சரியா? அந்த அம்மாவுக்கு ஆளுமை இருந்தது. மிதுன லக்கணம், சிம்ம ராசி, மக நட்சத்திரத்தில் பிறந்தாலுமே, பௌர்ணமி யோகத்தில் பிறந்தாலுமே எல்லா தகுதியிலும் இருந்தது. கலை கலை அம்சம், கலை தொடர்பு எல்லாமே இருந்தது. லக்கணத்துக்கு மிதுன லக்கணத்துக்கு ஏழாம் இடத்துல குரு இருந்தார். தனுசுல ஏழு கூடியவன் ஏழாம் இடத்துல இருந்ததுனால காரகோப பாவனாசி, கணவன் அமையலை, திருமண அமைப்பும் சரியில்லை. இருந்தாலும் நாட்டை ஆளுகிற ஒரு ராணியாக இருந்தாங்க. அந்த நாட்டை கடைசி வரைக்கும் அந்த அம்மா வந்து ஒரு ராணியாக, ஒரு மகாராசியாக, மகாராணியாக நல்லபடியாக வாழ்ந்து அந்த அம்மா காலத்தை முடித்தாங்க. கடைசி காலத்தில் அந்த அம்மா குருதிசை சனிப்புத்திலே இறந்துட்டாங்க. ஏன்னா அது ஜாதகத்தில் அப்படி இருக்குது. அதை வந்து ஏற்கனவே ஒரு அறியப்பட்டது தான். இருந்தாலும் அந்த அம்மாவுக்கு ஆயுள் பலம் இல்லை. அது காரணம் வந்து அது மிதுன லக்கணம், உபய லக்கணம். உபய லக்கணம் வந்து மூணாவது வருஷ பட்டியலில் தான் வருது. சரியா? இந்த சரலக்கணம், ஸ்திர லக்கணம், உபய லக்கணம். சரலக்கணம்னா என்ன சார் அப்படின்னம்னா மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஃபஸ்ட்டு ப்ரியாரிட்டி எல்லா விஷயத்துலையுமே. ரெண்டாவது வந்து ஸ்திர லக்கணம், ரிஷபம், சிம்மம், விருஷிகம், கும்பம், இது வந்து ஸ்திர லக்கணம். மூணாவது வந்து உபய லக்கணம், மிதுனம், கன்னி, தனுசு, மீனம். இந்த லக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு ஆர்டர் படி தான் பலன்கள் கிடைக்கும். அதாவது அவங்க பிறப்பு முதல் இறப்பு வரை எல்லாமே எல்லாத்துக்கும் கிடைக்கும். ஆனால் இவங்க வந்து அந்த கம்பேரிசன் பண்ணி பார்க்கும்போது ஒரு கொஞ்சம் ஒரு ஒரு படி தூங்கி இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். எப்படி கலைஞருக்கும் ஜெயலலிதாக்கு எதில் வித்தியாசம்னு பார்த்தோம்னா ரெண்டு பேருமே திரைப்படத்துறையில் இருந்தவங்க தான். இவர் வசனம் எழுதினார், அந்த அம்மா சினிமாவில் நடித்தாங்க. இவர் முதலமைச்சராக இருந்தார், அந்த அம்மா முதலமைச்சராக இருந்தாங்க. இவர் பத்தொன்பது வருஷம் இருந்தாங்க, அந்த அம்மா ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இருந்தது. ஆனால் ஆயிலில் வந்து கலைஞர் வந்து நீடித்து இருந்தார், நீங்கா புகழ் பெற்றார். கலைஞரை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா கலைஞர் வந்து ஒரு பெரிய சகாப்தத்தை தாண்டின ஒரு தலைவர். நான் இந்நேரம் ஒரு இதுக்காக சொல்லலை, இந்த லக்கண ரீதியாக அவர் அந்த கடக லக்கணத்தில் பிறந்ததுக்காகத்தான் இது சொல்கிறேன். ஏன்னா கலைஞர் வந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருஷமாகவே ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தார். ஒரு ஒரு செவன்ட்டி ஒனில் பிறந்தவர் ஒருத்தர் இருக்கிறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்னில் பிறந்திருக்கிறாரு. அவருக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் அவர் அவருடைய வாழ்நாளில் ஒவ்வொரு கட்டத்திலையும் கலைஞர் இருந்திருப்பார். சரியா? அவர் படிக்கும்போது முதலமைச்சராக இருந்திருப்பார், திருமணம் ஆகும்போது முதலமைச்சராக இருந்திருப்பார், அவர் பிள்ளை பிறக்கும்போது முதலமைச்சராக இருந்திருப்பார், அந்த பிள்ளை பெரிய பிள்ளை ஆகும்போது முதலமைச்சர் இருந்திருப்பார். ஏன்னா கலைஞர் வந்து அந்த ஒரு கால இடைவெளி விட்டு விட்டு முதலமைச்சர் ஆனார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒம்பது, எழுபத்தி ஒன்று, அதுக்கடுத்து வந்து எண்பத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, இந்த இப்படி பிரேக் விட்டு பிரேக் விட்டு அவர் வந்து முதலமைச்சர் ஆனதுனால காலத்தை கடந்து இருப்பார். எல்லா எல்லா தலைமுறைக்கும் தெரியும். கிட்டத்தட்ட ஒரு மூணு தலைமுறைக்கு மேலே கலைஞரை தெரியும். எதுக்கு சொல்ல வரேன்னா, அந்த கடக லக்கணம் வந்து தலைமுறை தாண்டி வாழ வைக்கும். சரலக்கணம், அந்த லக்கணம் வந்து சரலக்கணமாக இருக்கிறதுனால அது என்ன ஆகும்னா வேகமாக சுற்றும். சரலக்கணம், சரவெடின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா? தீபாவளிக்கு வெடி வைப்பாங்க பசங்கள்லாம், சரவெடி வேடா அப்படிம்பாங்க மாப்பிள்ளை, சரவெடி வேடா அப்படிம்பாங்க. இங்கேருந்து அந்த தெரு முழுக்க இருக்கும். ஒரு இடத்துல பற்ற வச்சோம்னா அடிச்சு அடிச்சு சட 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 சடன்னு அடிக்கும். அது சரம், அதான் சரலக்கணம். ஸ்திரலக்கணம் ஒரே இடத்துல நின்றுட்டு சுற்றும், வேகமாக சுற்றும், அந்த தரச்சக்கரம் மாதிரி. சரியா? அது சரலக்கணம். உபயலக்கணம் வந்து எப்படின்னா சுற்றும், ஆனால் சுலோவாக சுற்றும். சரியா? அது வந்து உபயம். உபயம்னால என்ன கான்ட்ரிபியூஷன் தானே அர்த்தம். ஒருத்தருக்கு ஒருத்தர் உபயம் பண்ணுறாங்க அப்படின்னாலே கான்ட்ரிபியூஷன் தான். ஓகே, எதுக்கு சொல்ல வேணும்னா சொல்ல வந்த இந்த விளக்கங்கள்லாம் இந்த சரலக்கணம் வந்து ரொம்ப முக்கியமானது. இப்போ நீங்கள் மகர ராசியில் சரலக்கணத்தில் பிறந்து தஸ் ஜனன ஜாதகம் நல்லா இருந்து தசாபுத்தி நடக்குன்னா நல்ல லெவலுக்கு ரீச் ஆகிருப்பீங்க. இது கண்டிப்பாக இந்த வீடியோ கேட்குற யாருக்கோ இது இருக்கும். ஆனால் அப்படி இருக்கிறவங்க கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஆமாம் சார், நான் சரலக்கணத்தில் பிறந்திருக்கிறேன், நல்லா தான் இருக்கிறேன், ஓரளவு என் கூட பிறந்தவங்களை காட்டிலும் நல்லா இருக்கேன், அட்லீஸ்ட் அந்த குடும்பத்தில் இருக்கிறவங்க மற்றவங்களை காட்டிலும் நல்லா இருப்பாங்க. சரியா? அப்படி தான் கம்பேரிசன் பண்ண முடியும். ஓகே, இப்போ வந்து இந்த அம்ச அவதார யோகம் வந்து இந்த சரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு கிடைக்கும். இந்த யோகம் எப்படி சார் கை கொடுக்கும் அப்படின்னா, இது வந்து இந்த வீடியோ பதிவு வந்து மகர ராசிக்கு வந்து நான் ஸ்பெஷலாக தாங்க போடுறேன். இதில் கொஞ்சம் போல தான் பலன்கள் சொல்கிறேன், ஒரு அமைப்பை தான் சொல்கிறேன் நான். சரியா? இது வந்து ஒரு ஜோதிட அமைப்பு, ஜோதிடத்தில் உள்ள ஒரு முக்கியமான யோகம் அம்ச அவதார யோகம். சரலக்கணத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து சனி பகவான் வந்து மேச லக்கணமோ கடக லக்கணமோ துலா லக்கணமோ மகர லக்கணமோ இந்த நாலு லக்கணக்குமே வந்து சனி பகவானுடைய சம்பந்தம் இருக்கும். சரியா? இந்த நாலு லக்கணத்துக்குமே சனி பகவான் சம்மந்தப்படுவார். மேச லக்கணம் அவருடைய நீச வீடு, கடக லக்கணம் அவர் வீட்டுக்கு எதிர் வீடு, மகர வீட்டுக்கு எதிர் வீடு, துலா லக்கணம் அவருடைய உச்ச வீடு, அதே மாதிரி மகரம் அவருடைய ஆட்சி வீடு. ஸோ இந்த நான்கு வீடுக்குமே சனி பகவான் சம்மந்தப்படுவார். அதே மாதிரி சூரியனும் சம்மந்தப்படுவார். சூரியன் எப்படி சம்மந்தப்படுறாரு அப்படின்னா, சூரியன் கூட சம்மந்தப்பட மாட்டார், ஏன்னா மகரத்துக்கு அவர் சம்மந்தப்பட மாட்டார். செவ்வாய் சம்மந்தப்படுவார், செவ்வாயும் சம்மந்தப்பட மாட்டார். ஏன்னா செவ்வாய் வந்து கடகத்தில் நீசமடைவார், மகரத்தில் உச்சமடைவார். சனி பகவானுக்கு மட்டும்தான் இந்த பெருமை இருக்கும். அதே மாதிரி குருவுக்கு குருவுக்கும் பெருமை வராது. ஸோ சனி பகவான் மட்டும்தான் இதில் ரொம்ப ஒரு சூப்பர் ஸ்டார் மாதிரி வருவார். நாலு லக்கணத்துக்குமே வந்து ரிலேட்டட் டு சனி பகவான். சனி பகவானுக்கும் சம்பந்தம் இருக்கும். குருவுக்கு வராது. குரு கடகத்தில் உச்சமடைவார், ஆனால் துலா லக்கணம் மேச லக்கணத்துக்கு அவர் சம்பந்தம் இருக்காது. சூரியன் வந்து மேசத்தில் உச்சமடைவார், ஆனால் அவருக்கு வந்து மகரத்து சம்பந்தம் வராது. துலாம் சம்பந்தம் வரும், நீசம் அடைவார், கடகம் சம்பந்தம் வராது. சனி பகவான் என்ற ஒரு கிரகத்துக்கு மட்டும்தான் இந்த நாலு லக்கணத்துக்குமே சர லக்கணத்துக்கு நாலுக்குமே வந்து சம்பந்தப்படுற கிரகமாக இருப்பார். அதனால தான் சனி பகவான் வந்து அந்த த கர்மசானத்தில் இருக்கிறார், பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. சரலக்கணத்தோட கடைசி வீடு வந்து ம மகரம். மகரம் வந்து ஒரு சரலக்கணத்தில் கடைசி வீடு. மேசம், கடகம், துலாம், மகரம் பத்தாம் வீடு, காலபுருஷ சக்கரத்தின் பத்தாம் வீடு. ஸோ சனி பகவான் வந்து இந்த சரலக்கணத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் வந்து ஆட்சியோ உச்சமாக இருந்தார்னா அந்த யோகம் இருக்கும். சரியா? ஆட்சி உச்சம் இருக்கணும். ஒன்று அவர் வந்து மகரத்திலேயோ இல்லைன்னா கும்பத்திலேயோ இருக்கணும், இல்லைன்னா துலாமில் இருக்கணும். ரைட் சார், இது ஒரு கண்டிஷன். இன்னொரு கண்டிஷன் என்னன்னா, குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள கேந்திரமாக இருக்கணும். குருவும் சுக்கிரனும் தங்களுக்குள்ள நாலு ஏழு பத்துக்குள்ளே இருக்கணும். குருவு குருவுக்கு சுக்கிரன் நாலாம் இடத்துல ஏழாம் இடத்துல பத்தாம் இடத்துல இருந்தாருன்னா அந்த அம்ச யோகம் இருக்கும். இது ஒரு அரசால பறக்க வேண்டிய யோகம், அதாவது நாட்டை ஆளுகின்ற அமைப்பில் இருக்கிற ஒரு யோகம். இப்போ வந்து கோச்சாரத்தில் அந்த அமைப்பு இருக்குது, மகர ராசிக்கு இருக்குது. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ போடும்போதே இன்னைக்குள்ள கோச்சாரத்தில் இந்த அமைப்பு இருக்குது. பட் வந்து ஜனன ஜாதகத்திலையும் இந்த அமைப்பு இருக்கிறவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும். சரியா? கோச்சாரத்தில் இருக்கிற யோகம் வந்து கொஞ்சம் மாதக்கணக்கு வருஷ கணக்கில் தான் இருக்கும், அதுக்கு பிறகு மாறிடும். ஆனால் ஜனன ஜாதகத்தில் இந்த அமைப்போட பிறந்தவங்க அவங்களுக்கு வாழ்நாள் முழுக்க யோகம் இருக்கும். சரியா? தசாபுத்தி ஒரு பக்கம் இருந்தாலுமே அவங்க வந்து அடிப்படை அடிப்படை தகுதிகளோடு இருப்பாங்க. சரியா? கொஞ்சம் ஏற்ற இறக்க இருக்க தான் செய்யும். ஆனால் அவங்க வந்து ரொம்பையும் தம் புகழுக்கோ பெருமைக்கோ அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் வராது. இப்போ அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சில கட்சி தோற்று போயிட்டு தான் இருக்குது. இப்போ காங்கிரஸ் கட்சி வந்து அடுத்தடுத்து தோற்று போயிருச்சு, மூணு எலெக்ஷனில் தோற்று போயிருச்சு காங்கிரஸ் கட்சி. ஆனால் அதுக்கு பேர் இருக்க தானே செய்யுது. ஆல் இண்டியா லெவலில் காங்கிரஸ் கட்சிக்கு பேர் இருக்குது, தலைவர் இருக்கிறாங்க, அந்த கட்சிக்குன்னு ஒரு ரெகக்னேஷன் இருக்குது. சரியா? அது மாதிரி தான் சில பிரச்சனை, சில பிரச்சனை இருந்தாலுமே, சில தோல்விகளை சந்தித்தாலுமே அடிப்படை தகுதிகள்லாம் இருக்கும். புகழ், அந்தஸ்து, பெருமை, ஒரு ஆளுமை, அதிகாரம்லாம் இருக்கும். நான் எதுக்கு கட்சிகளை சொல்கிறேன்னா அப்போ தான் டக்குன்னு உங்களுக்கு ரீச் ஆகும். சரியா? உதாரணத்துக்கு சொல்கிறேன். தனிப்பட்ட மனிதனை சொல்கிறத காட்டிலும் ஒரு இறந்த தலைவர்கள், ஒரு நிறுவனத்தை சொல்கிறதுனால ஒரு தப்பு கிடையாது. ஓகே நேயர்களே, இப்போ வந்து மகர ராசிக்கு வந்து உங்கள் ராசிநாதனுக்கு வந்து குரு கேந்திரத்தில் இருக்கிறாரு. உங்கள் ராசிநாதன் ஆட்சி பெற்று இருக்கிறாரு கும்பத்தில். குருவுக்கு வந்து கேந்திரமாக சுக்கிரன் இருக்கிறாரு. சுக்கிரனுக்கு கேந்திரமாக சனி இருக்கிறாரு. ஸோ இந்த அம்ச அவதார யோகம் கோச்சாரத்தில் கொஞ்சம் கோயின்சைடு ஆகியிருக்கு. சரியா? ஆனால் வந்து இது வந்து சரலக்கணத்தில் நடக்கலை, சரலக்கணத்தில் நடக்கலை. ஆனால் மகரம் சரராசியாக இருக்கிறதுனால இந்த யோகம் வந்து கொஞ்சம் கிடைக்கும். ஓகே நேயர்களே, இதை வந்து இந்த அளவுக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டா போதும். அதுக்கு மேலே சொன்னோம்னா ஜோதிடம் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். சரி சார், இதனால் என்ன சார் பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சனி பகவானுக்கு குருவும் சுக்கிரனும் கேந்திரத்தில் வர்றது ஒரு நல்ல அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. சரியா? இந்த யோகம் வந்து உங்களுக்கு வந்து இப்போ வந்து அட் பிரசன்ட் வந்து ஒரு நல்ல அமைப்பை கொடுக்கும். கையில் காசு பணத்தை கொடுக்கும், ஒரு செல்வ செழிப்பை கொடுக்கும். அரசியல் அரசாங்கத்தில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஆளுமை அதிகாரத்தை கொடுக்கும். அதுபோல் அரசியல் குடும்பத்தில் பிறந்து இருக்கிற மகர ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும், அதிகாரத்தை கொடுக்கும். பதவிகள் புதுசாக கிடைக்கும். அரசியல்வாதிகளுக்கு புதுசாக பதவி கிடைக்கும், பொறுப்பு கிடைக்கும். ஒரு நல்ல ஒரு கேபினெட்லேயோ உங்கள் இதுலேயோ சரியா ஒரு நல்ல ஒரு மரியாதை மதிப்பு கிடைக்கும். உங்களை வந்து ரெகக்னைட் பண்ணுவாங்க. சரியா? அந்த சிறப்பாக பார்க்கப்படுகிறது. அதுபோக படிக்கிற மாணவர்களுக்கு நல்லா இருக்கும். குறிப்பாக தொழிற்கல்வி படிக்கிற மாணவர்கள் மிகச்சிறப்பாக இருப்பீர்கள். படிக்கிற மாணவர்களுக்கு இந்த காலகட்டம் யோகமாக இருக்கும் மகர ராசிக்கு. அதுபோக தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து ஆலய வழிபாடு செய்வீங்க, அதுவும் நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. கோயில் கோயில் திருப்பணிகள், கும்பாபிஷேகம், இது சார்ந்த இதெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அதுக்கு வந்து இந்த அம்ச அவதார யோகம் வந்து நல்லபடியாக ஒரு ஒத்துழைப்பு கொடுக்கும். கூடுதலாக வந்து தலைமை பொறுப்புக்கு நீங்கள் வரலாம். தனியார் துறையிலையோ இல்லைனா அரசு துறையிலையோ இல்லைனா வெளிவட்டாரத்திலேயோ மக்கள் தொடர்புலையோ. சரியா? மக் அதில் வந்து ஒரு லீடர்ஷிப் எடுக்கிறதுக்கு நல்ல ஒரு வாய்ப்பு இருக்கும். இந்த லீடர்ஷிப்புங்கிறது வந்து நிறைய இருக்குது. இப்போ ப்ரைவேட்டில் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தாலும் டீம் லீடர் அப்படிம்பாங்க, அந்த டீமுக்கு அவர் தான் லீடரு. அதுபோக வெகுஜன தொடர்பில் ஒரு சங்கத்துக்கு தலைவர், ஒரு யூனியனுக்கு தலைவர், இது மாதிரி நீங்கள் வந்து போகலாம். தகுதி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செலக்டட் ஆகுவதற்கு நல்ல ஒரு காலகட்டம் இருக்குது. அதுபோக வந்து இந்த யோகம் வந்து நல்ல ஒரு தேக ஆரோக்கியத்தை கொடுக்கும், நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். சனி, சுக்கிரன், குரு இந்த கிரகங்கள் மகர ராசிக்கு ரெண்டு அஞ்சு எட்டாம் இடத்துல ஒரு கேந்திரத்தில் இருக்கிறாங்க. நைன்டி டிகிரியில் இருக்கிறது வந்து கூடுதல் சிறப்பாக பார்க்கப்படுகிறது. உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடம் வலுப்பெறுது. சரியா? ரெண்டாம் இடம் தன குடும்ப வாக்குஸ்தானம் வலுப்படுறதுனால குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும், காசு புழக்கம் இருக்கும். உங்கள் பேச்சு வார்த்தை நல்லபடியாக இருக்கும். உங்கள் பேச்சை மற்றவங்க கேட்பாங்க, ரசிப்பாங்க. ஏழை பேச்சு அம்பலத்துக்கு வராதான்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து மகர ராசி நேயர்கள் பேசுகிற பேச்சை மற்றவங்க காது கொடுத்து கேட்பாங்க. அந்த அமைப்பெல்லாம் கை கொடுக்கும். அதுபோக செவ்வாயும் நாலாம் இடத்துல இருக்கிறாரு. சனி பகவானுக்கு நாலாம் இடத்துல இருக்குது, ஒரு வகைக்கு பரவாயில்ல. ஏன்னா செவ்வாயும் ஒரு சமபங்கு உள்ள கிரகம் தான். அவரும் ஆகஸ்ட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி வரைக்கும் இருக்கிறார். சாரி, இருபத்தி ஒன்று வரைக்கும் இருக்கிறார் செவ்வாய். ஆமாம், செவ்வாய் வந்து இருக்கிறார். ஆமாம், ஆகஸ்ட் இருபத்தொன்று வரைக்கும் இருக்கிறார். அதுக்குங்கிறது ஒரு பயிற்சியாகி மகரத்துக்கு ஆறாம் இடத்துக்கு போகிறாரு. அது ஒரு வரைக்கும் நல்லா தான் பார்க்கப்படுது. ஆறாம் இடத்துக்கு மகரம் செவ்வாய் போகிறது நல்லா தான். ஓகே, அது அப்புறம் பார்த்துக்கலாம். இப்போதைக்கு வந்து செவ்வாய் வந்து சனி பகவான் கேந்திரமாக இருக்கிறது நல்லா தான். குருமங்கள யோகத்தில் இருக்கிறது கூடுதல் சிறப்பு தான். ஸோ உங்கள் ராசிக்கு நாலு பதினொன்று கூடியவனும் ஓரளவு நல்ல நிலைமையில தான் இருக்கிறாரு. அவரும் சுக்கிரனு கேந்திரமாக வருது நல்லதான். இப்போ சுக்கிரன் பயிற்சியால் தான் எல்லாமே மாறிடுச்சு. ஏன்னா நைன்டி டிகிரிங்கிறது வந்து கேந்திரங்கள் வந்து ஒரு என்ன சொல்கிறதுன்னா அந்த ராசி கட்டத்தில் வந்து மின் உமிழும் நிலையங்கள். அதாவது எப்படின்னா ஒளி ஒளி கிரகங்கள் எல்லாமே ஒளியை தான் கொடுக்குது. அந்த ஒளியுடைய பவர் ஸ்டேஷன் வந்து அந்த கேந்திரங்கள். சரியா? எப்படி நம்ம ஊரில் வந்து அந்த முக்கியமான ஸ்டேஷன் சொல்கிறோம் பார்த்தீங்களா? ஸ்டேஷன்னா என்ன? மொத்தமாக அந்த இடத்தவுடைய அமைப்பு இருக்கிறது. பஸ் ஸ்டேஷன்னா என்ன, பஸ் ஸ்டாண்ட்னா என்ன, டெர்மினல்னா என்ன, நிறைய பஸ் அங்கே வந்து சேரும். அந்த இடம் பார்த்தீங்கன்னா ஜெகஜோதியாக தான் இருக்கும். லைட்டு கீட்டு போட்டு கொஞ்சம் ப பரபரப்பாக ஆடம்பரமாக கலகலப்பாக தான் இருக்கும். ஏர்போர்ட் போனீங்கன்னா ஏர்போர்ட்டும் நல்லா பரபரப்பாக தான் இருக்கும். ஏன்னா நிறைய விமானங்கள், நிறைய பயணிகள் சங் சங்கி சங்கமம் பண்ணுற இடம். அதைத்தான் வந்து நம்ம ஸ்டேஷன் சொல்கிறோம். அது மாதிரி கிரகங்களுக்கும் ஸ்டேஷன் வந்து அந்த கேந்திரங்கள், கேந்திரத்தில் கிரகங்கள் இருக்கும்போது நல்லாயிருக்கும். அது போக இப்போ உங்கள் ராசிக்கு மகர ராசிக்கு உங்கள் ராசிநாதனுக்குன்னே எடுத்துக்கலாம். ராசியை காட்டில் ராசிநாதனுக்கு தான் சொல்லிட்டு இருக்கிறேன். ராசிநாதனுக்கு நாலாம் இடம், உங்கள் ராசிக்கு அஞ்சாம் இடம் அப்படின்னா ரிஷபம். சரியா? ரிஷபத்தில் ரெண்டு கிரகம் இருக்குது, சிம்மத்தில் ரெண்டு கிரகங்கள் இருக்குது. ஸோ உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருந்து எட்டாம் இடம் வரைக்கும் ஐந்து கிரகங்கள் இருக்குது. நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. இதில் வந்து சுக்கிரன் புதன் மகர ராசிக்கு ரொம்ப வேண்டிய கிரகம், செவ்வாயும் வேண்டிய கிரகம் தான், சனி பகவானும் வேண்டிய கிரகம் தான். குரு மட்டும்தான் மூணு பன்னெண்டு கூடியவர், கொஞ்சம் தூரத்து சொந்தம். குரு வந்து மகர ராசிக்கு எப்பயுமே நல்லது செய்ய மாட்டார், தூரத்து சொந்தம் தான். இருந்த போதிலும் அவர் வந்து சுக்கிரன் வீட்டில் இருக்கிறாரு, வேறு வழி இல்லாமல் இருக்கிறாரு, நல்லது செஞ்சு தான் ஆகணும். அதுபோல் சுக்கிரனுக்கு கேந்திரமாக இருக்கிறார் இப்போ. சரியா? குருவுக்கு நாலாம் இடத்துல சுக்கிரன் இருக்கிறாரு, சுக்கிரனுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறாரு. ஸோ இது நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. சரியா? சுக்கிரனுக்கு பத்தாம் இடத்துல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு ஐந்து பத்து குடைவனுக்கு கேந்திரம் பத்தாம் இடத்துல குரு வர்றதுனால உங்கள் பிள்ளைகள் வழியில் நல்ல பணம் கிடைக்கும். உங்கள் பிள்ளைகள் மகர ராசி நேர்ந்த சேர்ந்த நேர்களுடைய குழந்தைகள் தொழில் பண்ணாங்கன்னா தொழிலில் நல்ல வருமானம் இருக்கும். அதுவும் பிள்ளைகள் விஷயத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். அதுபோல் உங்களுக்கு வந்து வெளிநாட்டு வெளிமாநில தொடர்புகளையும் நல்ல காசு பணம் கிடைக்கும். ஏன்னா குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டு கூடையவன் அவர் தான். சரியா? அதனால் அது மூலியமாக தொழில் காசு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுக்கிரனுக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ சுக்கிரனுக்கு தொழில் ஸ்தானத்தில் குரு இருக்கிறதுனால அந்த தொழில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நல்லபடியாக ஒரு வருமானம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. குரு தனகாரன் அல்லவா, அதை கொடுப்பாரு. ஓகே நேயர்களே, இந்த ஹம்ச அவதார யோகம் வந்து மகர ராசிக்கு வந்து இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருக்குது. இதில் இடையில வந்து செவ்வாய் ஸ்கிப் ஆகி போயிடுவார், இருபத்தொன்னாம் தேதியே போயிடுவார். செவ்வாய் போனாலும் பரவாயில்ல, குருவுக்கு கேந்திரமாக சுக்கிரன் இருப்பார். நல்ல விதமாக தான் பார்க்கப்படுகிறது. இதில் இடையில ஒரு சின்ன பிரச்சனை நடக்கும். எது எது நடந்தாலுமே அங்கே ஒரு இடைவேளைன்னு ஒன்று இருக்கும். சினிமா படம் பார்த்தாலுமே இடையில இடைவேளையும் போட்டு ஒரு பிரேக் கொடுப்பாங்க. அது மாதிரி எல்லா இடத்துலையுமே இருக்குது. மனித வாழ்க்கையிலும் ஒரு பிரேக் வரதான் செய்யும். நல்லா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு பிரேக் வந்துடும், ஒரு டேன் வரும். அந்த டேன் எப்போ சார் வருதுன்னா பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வருது. ஏன்னா அந்த கேந்திரத்துக்கு சூரியன் வராரு. சூரியன் வந்துட்டாருன்னா சுத்தம். அவர் அஷ்டமாதிபதி மகர ராசிக்கு. அவர் வந்து என்ன பண்ணுவார்னா அந்த நல்ல விதமாக போயிட்டு இருக்கிறத வந்து தன்னுடைய ஆளுமையை கொடுப்பார், டாமினேஷனை கொடுப்பார். ஏன்னா மகர ராசிக்கு அஷ்டமாதிபதி, மகர ராசியை கெடுக்கிறவர் தான். ஸோ பதினாறாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் டேர்ன் ஆகும். அது நேரம் நான் வீடியோ போடுறேன். நான் பதினாறாம் தேதிக்கு இன்னும் ரெண்டு வாரம் இருக்குது, சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் நல்லபடியாக பலன்கள்லாம் போயிட்டுருக்கும். ஏன்னா சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு எட்டாம் இடத்துக்கு வர்றது நல்ல அமைப்பு இல்லை. அவர் ஆட்சிப்பட்டு தான் இருப்பார். ஆட்சிப்பட்டு அவர் ஒரு ஒரு விதமான பலன்கள் கொடுப்பார். அந்நேரம் மற்ற கிரக நிலைகள் எப்படி இருக்குது அதுக்கேற்ற மாதிரி நான் பலனை சொல்கிறேன். ஏன்னா பலன்கள் வந்து மாறிக்கிட்டே ஒன்றுக்கு மாறிக்கிட்டே இருக்கிற ஒன்றுக்கு பேர் தான் பலன்கள். இப்போ எப்படி நான் அப்சர்வேஷன் பண்ணி இந்த பலன்களை வந்து உங்களுக்கு கொடுக்குறேனோ அதே மாதிரி அந்த சூரியன் வந்து உங்கள் ராசி எட்டாம் இடத்துல வரும்போது மற்ற கிரக நிலைகள் மற்ற கிரக நிலைகளுடைய சேர்க்கைகள் அதோடைய பாதசாரங்கள் எப்படி இருக்குது கோச்சாரத்தில், அதுக்கேற்ற மாதிரி பலன்கள் கொஞ்சம் மாறுபடும். ஓகே நேயர்களே, இந்த அம்ச அவதார யோகம் வந்து உங்களுக்கு பதினாறாம் தேதி வரைக்கும் பரிபூர்ணமாக இருக்கும். அதுக்கு அங்கிட்டு கொஞ்சம் பங்கப்படும். பங்கப்படுறதுக்கு காரணம் என்னென்னா சூரியன் அங்கே உள்ளே வந்துடுவார். சூரியன் வரதுனால கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். வீட்டில் நீங்கள் தனியாக மனைவி கூட இருக்கிறது எப்படி இருக்கும்? வீட்டில் தனியாக இருக்கிறீங்க, மனைவி கூட தனியாக இருக்கிறீங்கன்னா ஒரு மனநிலையில் இருப்பீங்க. அந்நேரம் அவங்க வீட்டுக்கு வேண்டிய யாரோ வந்துட்டாங்க, மனைவி கூட பிறந்த தம்பியோ அண்ணனோ தங்கச்சி யாரோ ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா மனநிலை கொஞ்சம் மாறுபடும். சரியா? அந்த இருக்கிறவுடைய அந்த சுச்சுவேஷன் கொஞ்சம் மாறுபடும், அட்மாஸ்பியர் மாறுபடும். அது மாதிரி தான். ஓகே நேயர்களே, உதாரணம் நிறைய சொல்ல வேண்டாம், நம்ம சப்ஜெக்ட்டுக்கு வருவோம். இன்னொரு கூடுதலாக ஒரு தகவல் சொல்கிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இருபது நிமிஷம் ஆச்சு. நேற்று தனுசு ராசிக்கு இந்த தகவலை சொன்னேன், அதுமாதிரி மகர ராசிக்கு அதை சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி நான் ஒரு வீடியோ போட்டுட்டு இருந்தேன். அன்றாடம் வந்து நட்சத்திர பலன்கள் வச்சு இந்த குரு உச்சமாறுது, குரு பலன்கள், அப்புறம் மற்ற கிரகங்கள் வச்சு அன்றாட பலன்கள் போட்டிருந்தேன் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்குமே, உத்திராடம், திருவோணம், அவிட்டத்துக்கு. இப்போ வந்து என்னென்னா இப்போ டெய்லி என்னால் போட முடியாது. ஏன்னா கொஞ்சம் வேலை போல் அதிகமாக இருக்குது, மற்ற நிறைய கண்டென்ட் எடுத்து போடுறோம். முக்கியமான தகவலை சொல்கிறதுனால அந்த நாள் பலனை என்னால் போட முடியல. நாள் நல்ல நாள் இப்படி சில டா தம்மையில் போட்டுட்டு இருந்தேன் டைட்டிலில். இப்போ என்ன பண்ணலான்னு இருக்கேன்னா, உங்களுக்கு வந்து ஒரு மாதத்துக்கு இப்போ ஆகஸ்ட் மாதம் ஆரம்பித்து ரெண்டு நாள் ஆச்சு. இந்த ஆகஸ்ட் மாதம் இந்த மூணு நட்சத்திரத்துக்குமே நல்ல நாள் என்ன அதை வந்து உங்களுக்கு சொல்லிடுறேன். அதே மாதிரி கெட்ட நாள் என்ன அதையும் சொல்லிடுறேன். நட்சத்திர ரீதியாக நட்சத்திர ரீதியாக ஒவ்வொரு நாளும் நல்ல நாள் கெட்ட நாள் இருக்குது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. சந்திரனுடைய யோகமும் இருக்குது. இப்போ சந்திரன் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பத்து பதினொன்றுக்கு வந்தாருன்னா மகர ராசிக்கு நல்ல பலன்களை கொடுப்பாரு. இன்றைக்கி ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால இன்றையும் நாளையும் சந்திரனால உங்களுக்கு நல்ல பலன்கள் இருக்கும். ஓகே, இருந்த போதிலும் கணவன் விஷயத்தில் கொஞ்சம் கட்டுப்பாடோடு இருங்க. பெண்கள் விஷயத்திலும் கொஞ்சம், தாயார் விஷயத்திலும் பெண்கள் விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அது கூடுதலான ஒரு தகவல். இது போக உங்கள் நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்துக்குமே வந்து அன்றாடம் வருகிற நட்சத்திரங்களுடைய தொடர்பை ஏற்படுத்தி உங்களுக்கு வந்து அனுகூலமான நாட்கள், அனுகூலமற்ற நாட்களை வந்து நான் ஒரு வீடியோவை போடுறேன். அது இந்த ஆகஸ்ட் மாதத்துக்கு மொத்தமாக போட்டுருந்தேன். தனுசு ராசிக்கு அப்படி போடுறேன்னு சொல்லியிருக்கிறேன். அந்த நேயர்கள்கிட்ட கேட்டிருந்தேன், தனுசு ராசி நேயர்கள்கிட்ட நான் அந்த இப்படி வீடியோ போடவா, உங்களுக்கு வந்து அது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு தெரிஞ்சுக்கலாம் அந்த ஒரு மாதத்தில் உங்கள் சம்மந்தப்பட்ட ஜென்ம நட்சத்திரத்துக்கு எந்தெந்த நாட்கள் நல்லபடியாக இருக்கும், எந்தெந்த நட்சத்திர நாட்கள் நல்லபடியாக இருக்கும்னு அந்த டேட்டை சொல்லிடுவேன், இங்கிலீஷ் டேட்டை சொல்லிடுவேன். நீங்கள் ஏற்றுக்கு அதுக்கேற்ற மாதிரி உங்களை தயார்படுத்திக்கலாம். உங்களுக்கு இது ஓகேன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, சார் மகர ராசிக்கு நீங்கள் போடுங்க அப்படின்னு நீங்கள் விரும்புனீங்கன்னா உங்களுக்கு அந்த கண்டென்ட் எடுத்து போடுறேன். ஏன்னா அதில் எனக்கு வேலை இருக்குது, சரியா? அதை வந்து ஒவ்வொரு நாளும் எடுத்து அந்த நட்சத்திரம் வந்து உத்திராட நட்சத்திரத்துக்கு உகந்த நட்சத்திரமா, திருவோண நட்சத்திரத்துக்கு உகந்த நட்சத்திரமா, அவிட்ட நட்சத்திரத்துக்கு உகந்த நட்சத்திரமானு பார்த்து அந்த டேட்டை எடுக்கணும். இப்போ இன்றைக்கி வந்து திருவாதிரை, திருவாதிரை வந்து இன்றைக்கி உகந்த நட்சத்திரமா, உத்திராடத்துக்கு உகந்த நட்சத்திரமானு பார்க்கணும், சரியா? அது வந்து மாறுபடும். உத்திரா உத்திராடத்துக்கு ஒரு நாள் நல்லா இருந்துச்சுன்னா திருவோணத்துக்கு நல்லா இருக்காது, அப்புறம் அவிட்டத்துக்கு மாறும். ஸோ இதெல்லாம் எடுத்து கால்குலேஷன் பண்ணி போடணும். அதில் கொஞ்சம் வேலைகள் நிறையா இருக்குது. ஆனால் கண்டிப்பாக அதை செய்கிறேன். மாதம் மாதம் அதை ஒரு வீடியோ, ஒரு தனி வீடியோவை போடுறேன். அந்த தேதிகளையும் உங்களுக்கு அறிவிக்கிறேன். உங்களுக்கு இது ஓகே சார், எனக்கு எங்களுக்கு நீங்கள் போடுங்க அப்படின்னு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்கள் ஆதரவு இருந்தால் தான் என்னால் போட முடியும். ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டு நீங்கள் அதை நல்லபடியாக பார்க்கணும். மகர ராசி நேயர்கள் எல்லா வீடியோவும் பார்க்குறீங்க, அதை குறை சொல்ல மாட்டேன். இருந்தாலும் அந்த வீடியோ உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கணும். ஒரு தகவல் வந்து உங்களுக்கு சேரணும், அவ்வளோதான். நான் வீடியோ வாரத்துக்கு ரெண்டு வீடியோ போட்டாலும் சரி, அந்த அதனுடைய தகவல் மெசேஜ் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். அந்த மெசேஜ் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும். ஓகே நேயர்களே, அதை தெரியப்படுத்துங்க. நான் நீங்கள் தெரியப்படுத்தி ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு நான் போடுறேன். ஆகஸ்ட் மாதத்தில் உங்களுக்கு உகந்த நாட்கள் என்னென்னு. அதில் பலன்கள் சொல்ல மாட்டேன். இந்தந்த நாட்கள் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும் அதை சொல்லுவேன். அதில் பாசிபிலிட்டி இருந்தாலும் சில பலன்களை சொல்கிறேன். அந்த நட்சத்திர ரீதியாக அந்த புதன், சுக்கிரன், குரு இந்த நட்சத்திரங்கள் கோயின்சைட் ஆகும்போது அந்த சம்மந்தப்பட்ட நட்சத்திர நாதர்களுடைய பலன்களை உங்களுக்கு சொல்கிறேன். வாழ்த்துக்கள் நேயர்களே. எல்லாம் வல்ல இறைவன் மகர ராசி நேயர்களுக்கு சில சௌபாகியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். இந்த அம்ச அவதார யோகம் உள்ள ந-, நேயர்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். சரியா? நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் செக் பண்ணுங்கள். சர லக்கணத்தில் பிறந்தவங்க செக் பண்ணி பாருங்கள். மேசம், கடகம், துலாம், மகர லக்கணம் இந்த நாலு லக்கணத்தில் பிறந்து அந்த லக்கணத்தில் அந்த ஜாதகத்தில் சனி பகவான் வந்து ஆட்சியை உச்சமாகி குருவுக்கு சுக்கிரன் கேந்திரத்தில் இருந்தாருன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. சரியா? தசா புத்தி கோச்சார பலன்கள் அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலுமே பேசிக்காக நல்ல இடத்துல பிறந்து நல்லபடியாக வாழ்ந்து நல்ல நிலைமையில இருப்பாங்க. வாழ்த்துக்கள். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காலுடன் நீரோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.